நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஆலு chapathi, ஆலு பரோட்டா இதை எப்படி வேணால் சொல்லலாம். இந்த டிஷ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு வாரத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு வைக்கிற வேலை, குருமா வைக்கிற வேலை, சட்னி வைக்கிற வேலை இதெல்லாம் கொஞ்சம் மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதோட தோலை வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மேஷ் பண்ணிடணும், கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாது. 2 உருளைக்கிழங்குக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக சாப் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி, லெமன் வந்து உங்களுக்கு வேணுன்னா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புளிப்புக்கு ஒரு 10 சொட்டு புழிஞ்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இதான் நம்ம வைக்க போகிற ஸ்டஃபிங். எப்போவும் பண்ணுற மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு அந்த மாவில் நம்ம எவ்வளோ chapathi வேணுமோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. 2 பொட்டேட்டோஸ்க்கு வந்து 9 chapathi வந்துச்சு எனக்கு. எப்பவும் போல் chapathi திரட்டிக்கிட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் திக்காக நம்ம திரட்டணும். ஓரளவு இந்த மாதிரி திக்காக திரட்டிட்டு அந்த ஸ்டஃபிங்கை எடுத்து நம்ம ஒரு பால் ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு இதை உள்ளே வச்சுட்டு அதை வந்து அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு எக்ஸஸாக கொஞ்சம் மாவு வெளியே வரும், அதை மட்டும் பிச்சு எடுத்துகிட்டு எப்பவும் போல் ஜென்டிலாக திரட்ட வேண்டியதுதான். மற்ற நேரத்தில் நம்ம நார்மல் சப்பாத்திக்கு கொஞ்சம் தின்னாக திரட்டுவோம், இதுக்கு வந்து கொஞ்சம் திக்காக திரட்டணும், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, அவங்களுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக சீல் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி மாவு வந்து திரட்டிக்கோங்க. சில பேர் கோதுமை மாவே யூஸ் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே கார்ன்ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணுவேன். அதான் வந்து chapathi மேலே கொஞ்சம் ஒட்டாமல் வரும் நல்லா.
இப்போது திரட்டியாச்சு. நம்ம chapathi க்கு வந்து எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ஆயில் விட்டுட்டு அதை ஒரு 4 பக்கம் திருப்பி போட்டு வெந்தோன்னே எடுத்துட வேண்டியதான். ரொம்ப சிம்பிள். பார்க்க கொஞ்சம் வேலை இருக்க மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் குருமா சட்னி இதெல்லாம் வைக்கிறத விட இது கொஞ்சம் கம்மியான வேலை தான். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைத்தாவோடு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் இதை பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக தெரியும் வேலை. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக்காவது பண்ணிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.